ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தனின் விலங்கை உடைத்து எனும் தன் வரலாற்று நூல் வெளியீட்டு விழா சென்னை தியாகராய நகரில் உள்ள சர் PT Thyagarayar கலையரங்கில் நடைபெற்றது. இதில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan நூலை வெளியிட திரைப்பட தயாரிப்பாளர் கலைப்புலி தானு நூலை பெற்றுக் கொண்டார். விழாவில் உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் பழநெடுமாறன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, வழக்கறிஞர் KS Radhakrishnan, Nanjil Sampath, பழ கருப்பையா, பேராசிரியர் ஜெயராமன், ஐயநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர். நிறைவாக நூலாசிரியர் காசி ஆனந்தன் ஏற்புரை வழங்கினார். விழாவில் பேசிய முனைவர் தொல் Thirumavalavan கவிஞர் காசி ஆனந்தனின் ஈழப் போராட்டம் குறித்தும் பிரபாகரன் மீதான அவரது பற்று குறித்தும் பேசினார். தொடர்ந்து பேசிய முனைவர் தொல் Thirumavalavan சனாதன எதிர்ப்பில்தான் தமிழ் தேசியம் அடங்கியிருக்கிறது என்றும் மகளிர் விடுதலையில்தான் உண்மையான தமிழ் தேசியம் அடங்கியுள்ளது என்றும் பேசினார்.
ஒன்றை நான் சொல்லுகிறேன் தோழர்களே, சாதியத்திற்கு தீர்வை தேடாமல் தமிழ் தேசியம் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. இந்திய தேசியம் என்பது இங்கே இந்து தேசியமாகத்தான் இருக்கிறது. இந்து தேசியம் என்பது சாதிய தேசியமாகத்தான் இருக்கிறது. இங்கே பார்ப்பனர் அல்லாதவர்கள்தான் இதை தூக்கி பிடித்து கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் வெளிப்படையாக உரையாடாமல், இதற்கு ஒரு தீர்வை தேடாமல் அடுத்த அங்குலம் கூட நம்மால் நகர முடியாது. பிஜேபி கொடியை ஊர் ஊராக போய் ஏற்றுகிறார்கள், பிஜேபி சின்னத்தை ஊர் ஊராக போய் வரைகிறார்கள். Thirumavalavan தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழீழத்திற்காகவும் உழைக்கிற மக்களின் ஒற்றுமைக்காகவும் போராடி கொண்டிருக்கிற நிலையில் அவன் கொடியை அறுத்தெறி என்று சொல்லுகிறார்கள். Thirumavalavan நட்பு சக்தியா பகை சக்தியா? இதிலே நமக்கு ஒரு தெளிவு வேண்டுமா வேண்டாமா? இதையெல்லாம் விட்டுவிடு நாம் தமிழராய் சேருவோம் என்றால் இது ஹம்பக், இது மோசடி, இது ஏமாற்று வேலை. இது இதையெல்லாம் உரையாடாமல் தமிழ் தேசியத்தை வென்றெடுத்து விட முடியாது. வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு தமிழ் தேசியம் ஆகாது. தமிழ் தேசியத்தின் பகை, உண்மை பகை எது என்பதை கண்டறியக்கூடிய கோட்பாட்டு புரிதல் தான் உண்மையான தமிழ் தேசியத்திற்கு வழிவகுக்கும். சனாதன எதிர்ப்பில் தான் தமிழ் தேசியம் அடங்கியிருக்கிறது. சமத்துவ அரசியலில் தான் தமிழ் தேசியம் அடங்கியிருக்கிறது. மகளிர் விடுதலையில் தான் தமிழ் தேசியம் அடங்கியிருக்கிறது. இந்த புரிதல் இல்லாமல் நாம் அனைவரும் மொழியால் தமிழர்கள், இனத்தால் தமிழர்கள் என்கிற உணர்வு மட்டுமே போதாது என்பதுதான். அவ்வளவு பெரிய ஒரு போராளி ஈழத்தமிழர்களுக்காக, தமிழ் ஈழத்திற்காக தன்னை ஒப்படைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு போர்க்குணம் வாய்ந்த ஒரு பாத்திரம், சக உடன் பிறந்த தமிழர்களை சாதியின் பெயரால் தடுத்து நிறுத்துகிற உளவியல் மேலோங்கி இருக்கிறது என்றால் எங்கே தமிழீழத்தை வென்றெடுக்க முடியும்?
இன்னும் இந்த நூலை வைக்க மனமில்லை. அவ்வளவு செய்திகள், அவ்வளவு செய்திகள். அதாவது நாகர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், தேவநேய பாவாணர் நாவலம் தேயத்தை பற்றி என்ன எழுதியிருக்கிறார். 80,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தென்னாப்பிரிக்க கண்டத்தில் ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற மாந்தர் குலம் எப்படி தோன்றியது, அவர்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து கிழக்கு பக்கமாக நகர்ந்து வந்து அன்றைய தமிழ்நாடாக இருந்த இந்த பகுதியிலே எப்படி அவர்கள் மனிதர்களாக வளமடைந்தார்கள். உசிலம்பட்டியிலே ஒரு தமிழனை ஆய்வு செய்த போது அவனுக்கு DNA M130 என்கிற DNA இருக்கிறது. அது தென்னாப்பிரிக்க மனிதர்களிடத்திலும் 2 பேருக்கு ஒருவருக்கு ஆய்வு செய்தால் இருக்கிறது. இவர்கள்தான் ஆதி மனிதர்கள். மனிதன் தோன்றிய காலம் இந்த DNA மூலம் உறுதி செய்யப்படுகிறது என்கிற இந்த வரலாற்றையெல்லாம் நமக்கு கற்பிக்கிறார். தமிழ் தோன்றியது எப்போது, சிங்களம் தோன்றியது எப்போது? அதிலே முக்கியமான ஒரு செய்தியை அவர் சொல்லுகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் india முழுவதும் வாழ்ந்த நாகர்கள் பேசிய மொழி தமிழ் மொழிதான். வடக்கே வாழ்ந்த தமிழ் பேசிய நாகர்கள் தான் இன்றைக்கு வேறு இனமாக திரிந்து போயிருக்கிறார்கள், பிற மொழி பேசக்கூடியவர்களாக மாறி போயிருக்கிறார்கள் என்பதை ஐயா அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார். அம்பேத்கருடைய கருத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். இப்படி அவர்கள் வடகிழக்கு திசையை நோக்கி போனார்கள், மேற்திசையை நோக்கி போனார்கள். அப்படி போனவர்கள் மறுபடியும் திரும்பி வருகிறார்கள். அவர்கள் வருகிற போது ஆரியர்களாக மாறி வருகிறார்கள். போனவர்கள் தமிழர்களாக போனார்கள், வரும்போது ஆரியர்களாக அந்த இனம் மாறிவிட்டது. பல தலைமுறைகளாக மாறுகிற போது அவர் மொழி மாறிவிட்டது, இனம் மாறிவிட்டது, அவன் தோலின் நிறம் மாறிவிட்டது, அவன் வாழ்க்கையின் முறை மாறிவிட்டது. ஆனால் முதலில் தோன்றிய ஹோமோசேப்பியன்ஸ் திராவிடனாய், தமிழனாய் அல்லது நாகர் இனத்தை சார்ந்தவனாய் அவன் பரிணாமம் பெற்று பல்வேறு நிலங்களுக்கு போய் அவன் பல தலைமுறைகளை கடந்து பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து அவன் திரும்பி வருகிற போது இந்த மண்ணுக்கு அவன் ஆரியனாய் வருகிறான், வேத மொழியை கொண்டு வருகிறான். அதே போல இலங்கை தீவில் வாழ்ந்தவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள். அவர்கள் தங்களுக்கான மதமாக சிவமதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், சிவநெறியினர். அவர்களில் ஒரு பிரிவினர் பௌத்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பௌத்த தமிழனும் சிவமத தமிழனும் இரண்டு பேரும் தான் ஒருவருக்கொருவர் முட்டிக்கொள்கிறார்கள், மோதிக்கொள்கிறார்கள். அந்த பௌத்த மதத்தை சார்ந்த தமிழர்கள் தான் பின்னாளில் எழுமொழி பேசியவர்களாக மாறி சிங்கள மொழி பேசியவர்களாக மாறி சிங்களவர்களாகவும் மாறுகிறார்கள். சிங்களவர்கள் வேறு யாரும் இல்லை, அவர்கள் ஆதி தமிழர்கள் தான். அவர்கள் ஆதிகாலத்தில் இருந்த தமிழர்கள் தான். பிராகிருத சிங்களம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஆதி சிங்களம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? இன்றைக்கு பேசுகிற சிங்களம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த சிங்களமே தோன்றியது. ஆனால் அதற்கு முன்பே இந்த மண்ணில் கிமு 1ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே குளக்கோட்டான் என்கிற தமிழ் மன்னன் மட்டக்களப்பை ஆண்டிருக்கிறான். சங்கிலியன் வன்னிய மண்ணை ஆண்டிருக்கிறான்.